அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மேலேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் இறந்துட்டா கூட மேலே இறைவன்கிட்ட போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இறைவன் என்ன வானத்துல இருக்காரா? ஸோ அந்த ஒரு சந்தேகம் இருக்கு.
இறைவனே உனக்குள்ளதாங்கிறார். வா வானம்னு ஒன்று இருக்குதா? வானம் இருக்குதா சொல்லுப்பா.
வெட்டவெளி வானம், பஞ்சபூதம் வானமும் இருக்கு.
வெட்ட வெளி தானே இருக்குது, வானம் எங்க இருக்குது? வானம்ன்றதே ஒன்று கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. வெட்ட வெளி தான்.
வெட்டவெளி.
போக போக போய்க்கிருந்தாலும் காலியாக தான் இருக்கும். இந்த காலி தான் எல்லாத்தையும் வச்சு ஆண்டுக்குனுக்குது. எல்லா கிரகங்களையும் பூமி, சந்திரன், சூரியன் அத்தனையும் அந்த வெட்ட வெளிக்குள்ளதான் அடக்கம். ஆனால் வெட்ட வெளி எதுக்குள்ளவும் அடக்கம் கிடையாது. அந்த வெட்ட வெளி தான் சிவம். சிவம்ன்றது தான் துவக்குது, சிவம்ன்றது தான் முடிக்குது. இதுதான் உலகத்தினுடைய இயற்கை. இயற்கைன்னா ஈசன் அர்த்தம்.
சரி
அதுதான் கடவுளா இருக்குது. உன்னை இங்கேயே விட்டுட்டாலும் நான் பிறந்து வந்தேன்னா எனக்கு இடம் இருக்காது. அதனால உனக்கு ஒரு நாள் வைக்கணும், நீ முடிக்கணும். முடிச்சாதான் நான் நிற்கிறதுக்கு இடம் கிடைக்கும். அதனால மரணமும் ஜனனமும் உலகத்தினுடைய இயற்கை.
சரி
எல்லா பொருளும் உருவாகும், எல்லா பொருளும் ஒரு நாள் மறைஞ்சு தீரும். அதுதான் இறைவனுடைய நீதி. சொல்லு.
ஐயா, அப்புறம் வந்து ஒரு வீடியோல வந்து கோயில்ல இருந்து இப்போ வந்து தேங்காய் பழம்லாம் அதிக விலைக்கு விற்கிறாங்க, இறைவன் வந்து அது நம்மகிட்ட அது எதிர்பார்க்கல.
ம்
ஒரு இல்ல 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 அது இல்லையா, ஒரு கற்பூரத்தை கொடுத்துன்னு அதாவது நெருப்புல தான் இறைவன் இருக்கான்னு சொன்னீங்க.
அதை நீங்கள் அவங்கக்கிட்ட போய் கேளுங்க, ஏங்க அதிக வேலை ஏங்க நான் விற்கிறது இல்லையே.
இந்த அதோட அர்த்தம் என்ன ஐயா? நெருப்புல தான் இறைவன் இருக்காங்கன்னா
உனக்கு உடலுக்குள்ள நெருப்புன்னு ஒன்று இல்லைன்னா நீ இருக்க மாட்ட. உலகத்தில் சூரியன் ஒன்று இல்லைன்னா உலகம் இருக்காது. அதனால நெருப்பாக தான் இறைவன் இருக்கிறான். அந்த நெருப்புலேருந்து தான் நீர் உருவாகுது, அந்த நீர்லேருந்து தான் எல்லாமே மண் உருவாகுது. அப்படி ஒன்றுலேருந்து ஒன்று தொடர்ச்சியாக இருக்குது. அதனால நெருப்பு தான் முக்கிய பொருள்.
அதுதான் இறைவன் ஜோதி வடிவானன்னு அந்த மாதிரி சொல்றாங்க.
ஆமாம்,
சரி, நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி.
ஐயா ஆத்மனுக்கையா
ஆத்மானம் சாமி.
ஐயா, அந்த சிவ சிவபெருமான் இருக்காரு.
ம்
அதாவது அங்கங்கே ஒவ்வொரு உருவம் இருக்குது.
ம்
ஒன்று தனியாக தா தவம் பண்ண மணி இருக்குது, ஒன்று ஃபோட்டோவில் சூலாயுதம் வேலு எல்லாமே வச்ச மணி இருக்குது.
ம் ம்
இப்போ சிவபெருமான் பாருங்களேன், ஒன்று சூலாயுதம் வச்சுருக்கு, இன்னொன்று பாம்பு சுற்றி இருக்குது, அதுக்கப்புறம் உடுக்க ஒன்று வச்சுருக்கு, தலையில் கங்கைன்னு ஒன்று வச்சுருக்கு.
ம் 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 ம்
சரிங்களா? அப்போ சிவபெருமான் இத்தனை தோற்றங்களை கையில் வச்சிருக்கு. இது பொருள் விளக்கம் என்னங்கய்யா?
நல்ல கேள்விதான். சிவபெருமான் யார் அப்படின்னா, இப்போ வழக்கமாக நம்ம சிவபெருமான்னு சொல்கிறது என்னென்னா, முத்தொழில் செய்யக்கூடிய ஒருத்தர். அதாவது முத்தொழில் செய்வதில் ஒருத்தர், இப்போ யார் படைக்கிறவர் பிரம்மா, காக்கிறவர் திருமால், அடிக்கிறவர் சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அடிக்கிறவர் சிவன் கிடையாது, அடிக்கிறவர் வந்து ருத்ரன். அப்போது மூன்று தேவர்களில் சிவபெருமான் வரமாட்டார். ஏன்னா இந்த தேவர்கள் எல்லாரையும் படைக்கிறவரே சிவபெருமான் தான். அவருக்கு வந்து ஒரு உருவம் ஒரு அடையாளம்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவர் வந்து எல்லாத்தையும் கடந்த ஒரு பேர் ஒளி. ஐயா சொல்கிற பாஷையில் சொல்லணும்னா அவர் வந்து பேர் ஒளி. அப்போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த முத்தொழிலுமே அவர் பண்ணல, அவர் மூலியமாக சிலரை செயல்பட வச்சுட்டு பண்ண வைக்கிறார். அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, முத மறைக்கிறாரு, மறைக்கிறத தனக்குள்ளே சேர்க்கிறாரு. சரிங்களா? அப்போது மொத்தம் ஐந்து தொழில் செய்கிறவர் தான் சிவபெருமான். படைக்கிற பிரம்மா பண்ணுறாரு, திருமால் காக்கிறாரு, ருத்ரனை அழிக்கிறாரு, அடுத்தது மறைச்சி அருள் செய்கிறாரு. இந்த அருள் செய்கிற இடத்துல அவர் இருக்கிறதுனால தான் அவர் பேர் சிவம். அந்த சிவத்தை நம்மளால் யாரும் நெருங்க முடியாது. அப்போ யார் அடைய முடியும்னா தவத்தில் இருக்கிறவங்க. இந்த தவத்தில் இருக்கிற ஒரு ஜீவனால தான் சிவனை போய் சேர்ந்து அவனை சிவனமாக மாற முடியும். மற்ற எல்லாருமே அஞ்ஞானிங்க. அவங்க ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டுட்டு போயிடுவாங்க, இந்த ஊன் உடலோடு அழிஞ்சிருவாங்க, இந்த உடலை விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த சிவபெருமான் யார் அப்படின்னா, அவர் அவருக்கு வந்து இந்த கையில் சூளம் இருக்குது, உடுக்கு இருக்குது, ஒரு பக்கம் மான் மழு, இப்படி எல்லாத்தையும் பொருளெல்லாம் வச்சுருப்பார். எதுக்காக அதை வச்சுருக்காரு அப்படின்னா, இந்த உலகத்தை படைக்கணும் அப்படின்னா, இப்போ சிவராத்திரி இதை இதை சொல்லணும்னா சிவராத்திரி சொன்னால் தான் அது கரெக்டாக வரும். சிவராத்திரி அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அது ஒரு அமாவாசை நாளில் தான் அது நடக்கும். நல்ல அமாவாசை நாளில் என்ன இருக்கும்? சூரியனும் இருக்க மாட்டான், சந்திரனும் இருக்க மாட்டான். வழக்கமாக இந்த உலகத்தை வழிநடத்த பேரும் கடவுளை தெரியாதவங்களுக்கு கூட யாரும் அடையாளமாக இருக்கிறதுன்னா சூரியனும் சந்திரனும் தான் இந்த உலகத்தை காப்பாற்றிட்டு இருக்காங்க, அப்படி தான் அடையாளப்படுத்துவாங்க. ஆனால் இந்த அமாவாசை நாளில் ரெண்டு பேருக்குமே வேலை இல்லை, வெறும் இருட்டாகி போயிடுது. இந்த இருட்டில் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இப்போ திருமூலர் ஒரு பாடல் ஒன்று சொல்லுவார், இடிஞ்சில் இருக்க விளக்கெறி கொன்றான், முடிஞ்சது அறியார் முழங்குவர் மூடர், விடிந்து இருள் ஆவது கண்டு அறியாது உலகம் அப்படின்னு திருமூலர் சொல்லினே வராரு. அதாவது இடிஞ்சில் இருக்கு அப்படின்னா என்னன்னா, இடிஞ்சில்னா என்னன்னா இந்த மண்ணால் செஞ்ச அகல் விளக்கு. இதில் ஒளி இருக்கிற வரைக்கும் எல்லாம் உலகம் வந்து சந்தோஷமா இருக்குது. இந்த ஊனு உடம்பு, இந்த ஊனும் அந்த அகல் விளக்கும் ஒன்று தான், அதுவும் மண்ணு தான், இதுவும் மண்ணு தான். அழிஞ்சிச்சுன்னா இந்த மண்ணோட மண்ணை கலந்துரும். அப்போ இதுக்குள்ள ஒளியா இருக்கிறது யாரு? இறைவன் இருக்கிறான். இந்த ஊனு உடம்புக்குள்ள ஒளியா இருந்து வழி நடத்துறதுனால நாம் உயிரோடு இருக்கிறோம். அந்த மாதிரி விளக்குல அந்த விளக்குக்கு எந்த மரியாதையும் கிடையாது, அதில் இருக்கிற ஒளிக்கு தான் மரியாதை. அப்போது அந்த ஒளியை வந்து அணைஞ்சதுனால எல்லாரும் விளக்கை வச்சு எப்படி பண்ணுவாங்களோ, அந்த உயிர் போச்சுன்னா அந்த விளக்கை எரியாத ஒரு விளக்குக்கு என்ன மரியாதையோ, ஒளி உயிர் இல்லாத இந்த உடம்புக்கும் அவ்வளோதான் மரியாதை. அதை யாரும் சீ சீண்ட கூட மாட்டாங்க. அப்போ உள்ளே இருந்து யார் இருக்கிறா? சிவபெருமானே உள்ளுக்குள்ளே இருந்து ஒளியாக இருந்து நம்மளை காத்து காத்து இருக்கான். அதனால தான் என்ன பண்ணுவார், ஓடி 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 உட்கலந்த சோதியை. எது ஓடி ஓடி உட்கலக்குது அப்படின்னா, உள்ளுக்குள்ளே இறைவனானவன் உள்ளே இருக்கிறான். அவனை தேடி இந்த மூச்சு காற்றானது ஓடி ஓடி அவனை போய் சேருது. ஏன்னா இந்த காற்று ஓடினாதான் விளக்கு நெல் நல்லா எரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஆக்சிஜன் இல்லாத இடத்துல எதுவும் எரியாது, அணைஞ்சிரும். அப்போது இந்த உயிரானது நிலைச்சி இந்த இருக்கணும்னா காற்றானது உள்ளுக்குள்ளே ஓடி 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 அதை காப்பாற்றிக்கினே இருக்குது. அப்போ எவ்வளோ நாள் காப்பாற்றோம்னா இறைவன் ஒரு வகுத்து வச்சிருக்கான், இதுக்கு இவ்வளோதான் சுவாசம் அப்படி. அது நாள் வரைக்கும் அது ஓடி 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 அந்த விளக்கை எரிய வச்சுக்கினே இருக்குது. ஆனால் அது தெரியாமல் என்ன பண்ணுறான் ஜனங்க, வெளியே போய் தேடிட்டு இருக்கான். வெளியே இருந்து ஏதோ ஒரு பொருள் சக்தி இருக்குது அப்படின்னு நாடி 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 நாட்களும் கழிந்து போய், எதை உள்ளே இருக்கிற ஒருத்தன் தான் நம்மளை காப்பாத்துனான், உள்ளுக்குள்ள ஜோதியா இருந்து இந்த உயிர் உயிரானது உள்ளுக்குள்ள ஜோதியா இருந்து தான் நம்மளை காப்பாத்துன்னு தெரியாம ஓடி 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 நாட்களும் கழிந்து போய் எங்க வெளியே தேடி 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 இந்த ஜோதியை தனக்குள்ளவே இருக்கிறது தெரியாம வெளியே ஓடி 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 நாட்கள்லாம் கழிஞ்சு ஒரு நாள் அவன் செத்து போறான். யார் சொல்றது? சிவவாக்கியர் சொல்றாரு. அப்போ அந்த மாதிரி சிவபெருமானு ஐந்து தொழில் செய்கிறாரு. அப்போ மறைத்தல். அப்போது இந்த ஊன் உடம்பு கீழே விழுந்தா எங்கே போவோம்? சுடுகாட்டுக்கு போய் சாம்பல் ஆகும், சரிங்களா? ஏன் அது சாம்பல் ஆகணும்? இதுக்கான ஆயுசு முடிஞ்சிருச்சு, இந்த சட்டை இதுக்கு தான் உதவும்னு முடிஞ்சு போச்சு, அதனால சுடுகாட்டுல இருந்து போச்சு. அப்போது இந்த உலகத்துக்கும் ஒரு நாள் குறித்து வச்சிருக்கான் இறைவன். இது இனிமேல் இந்த உலகம் த வாழ தகுதி இல்லாத ஒரு சூழ்நிலை வரும்போது இந்த அண்ட சராசரத்தையும் ஒரு நாள் அவன் சாம்பலாக்குறான். எல்லாத்தையும் அடை அழிச்சிட்டு இந்த எல்லாத்தையுமே அவன் சாம்பலாக்குறான். அதனால தான் சுடுகாட்டில் வெந்நீர் பூச்சின்னு இருக்கிறதுக்கு காரணமே இந்த உலகத்தெல்லாம் அழிச்சிட்டு ஒரு நிலையில இருக்கிறான் அவன். எதுக்காக அழிச்சிட்டு இருக்கிறான்னா திரும்ப புது உலகம் படை படைக்கணும். அதனால தான் சிவராத்திரிக்கெல்லாம் போனோம்னா என்ன பண்ணுவாங்க, வேற எந்த பொருளையும் கொடுக்க மாட்டாங்க. விதை சம்மந்தப்பட்ட பொருளை தான் அங்கே என்ன பண்ணுவாங்க, சுண்டல் மூக்கடலை எல்லாம் இது எல்லாமே விதை.
ஆமாம் ஆமாம்.
எதுக்கு அதை கொடுக்கணும்? வேற எதனா பழங்கிழம் கொடுத்தான்னா
இல்லை ம்
நல்லா இருக்கும்ல, சாப்பிட்டு போகலாம்ல. ஆனால் அங்கே கொடுக்கறதெல்லாம் எது? விதை தான் கொடுக்குறாங்க. ஏன் அங்கே கொடுக்குறாங்க அந்த மாதிரி அப்படின்னா, அவன் அந்த இருட்டு அமாவாசை நாளில் இருட்டில் எல்லாத்தையும் அழிச்சிட்டான். எல்லாத்தையும் சாம்பல் ஆக்கிட்டு என்ன பண்ணுறான், அந்த விதைன்றது அதுக்குள்ளேருந்து தான் உலகம் உற்பத்தி ஆகும். அதனால தான் அங்கே என்ன பண்ணான், பயிரை அவிச்சு கொடுக்குறான். ஏன் அந்த நாள் எல்லாத்தையும் அழிச்ச வருமானா இந்த விதைகள் மூலிமா அவன் திரும்ப உற்பத்தி பண்ண போகிறான். அதுக்கு அடையாளமாக தான் அந்த சிவராத்திரிக்கு இந்த மாதிரி சாங்கியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ தன்னோட உடுக்கு ஒளியால் எல்லாத்தையும் அழிச்ச இறைவன் சூலத்தை கொண்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டான்.
திரும்பவும் படைக்கணும்னா தன்னோட உடுக்கை ஒளியின் மூலியமாக தான். ஏன் அதுதான் ஓங்காரம். அந்த ஓங்காரத்துல தான் அகாரமும் இருக்குது, உகாரமும் இருக்குது, மகாரம் மூணு பொருளும் கலந்து இருக்குது. ஓங்காரம் ஒரு பொருளாக இருக்கிற வரைக்கும் சிவன்கிட்ட இருக்கும். அது இயக்கத்துக்கு வரணும்னா இந்த மூணு பொருளை பிரிஞ்சு வரணும். அகார உகாரம் மகாரமாக வரணும். சரிங்களா? அப்போ அந்த உடுக்கையில் இருக்கிற ஒளின்னா ஒளி ஒலிக்கும் போது திரும்பவும் இந்த மண்ணில் உயிர்களானது உற்பத்தி ஆகும். இப்படி அவன் மேலே இருக்கிற திருநீருக்கும் அர்த்தம் அதுதான். இப்போ நாம் பூசுகிற திருநீருக்கும் அதுதான் அர்த்தம். சரிங்களா? அப்போ சிவராத்திரியோட வேலை அப்படின்னா இறைவன் இந்த உலகத்தை அழிச்சிட்டு திரும்ப புதுசாக படை படைக்கிறான் அப்படின்றதுக்கான அர்த்தம் தான். அப்போது அப்போ சிவபெருமானை நான் கும்பிட்றேன்னா என்ன பண்ணணும்னா இதை மனசில் வச்சுக்கணும். இன்னையோட என்னோட ஆணவம், என்னோட கர்ம வினை எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி சிவபெருமானுக்கு இருக்குது. நான் அவனை நோக்கி உட்கார போகிறேன். இங்கே வேற எந்த பூஜை புனஸ்காரத்துக்கெல்லாம் வேலை கிடையாது. அவனே, ஏன்னா இந்த உலகத்தையே அழிக்கிறோம், உங்ககிட்ட இருக்கிற கர்ம வினை அழிக்கிறதுக்கு அவனுக்கு பெரிய விஷயமே கிடையாது. அந்த உணர்வோடு அவங்ககிட்ட போய் முன்னாடி உட்காரணும். கோயிலுக்கு போகிறீங்களோ இல்லையோ அது வேண்டாத விஷயம். ஒரு வீட்டுக்குள்ளே கூட நீங்கள் உட்காந்து அதை பண்ண முடியும். ஆனால் அந்த ஒரு நாள் நீங்கள் உட்காந்தீங்கன்னா உங்கள் வாழ்நாளில் நீங்கள் செஞ்ச எல்லா கர்ம வினையும் அழியறதுக்கு அது ஒரு தொடக்கமாக இருக்கும். ஆனால் இந்த உணர்வோடு தான் உட்காரணும். சிவபெருமான் அப்படின்னு போக வேண்டியதில்லை. அந்த காரியம் சிவபெருமான் என்ன செய்யறான் இன்னைக்கு இந்த உலகத்தை முற்றாயிடுச்சு புது உலகத்தை தோன்றக்கூடிய ஒரு ராத்திரி அது. அதனால தான் என்ன சொல்றாங்க, நள்ளிருளில் நட்டமாடும் நட்டம் பயின்றாடும் ஈசனேன்றாங்க. அமாவாசை நாள் இருட்டில் தானே சாமி இருக்கு.
ஆமாம் ஆமாம், இருட்டாது.
ஆ அந்த இருட்டில் தான் இந்த உலகத்தில் இருக்கிற உயிரெல்லாம் படைக்கிறான். அப்போ என்னையும் அவன் புதுசாக மாற்றுவான்றதுக்கு அடையாளமாக நான் அவனை வழிபடணும். சரிங்களா? இந்த நோக்கத்துக்கு அடிப்படையில் தான் அவனோட ஒரு ஒரு கையில் இருக்கிற ஆயுதங்களும் இதை தான் குறிக்குது.
அப்போ பாம்பு எதுக்கு ஏன் வச்சிருக்காரு?
பாம்பு எதுக்காகன்னா இந்த அந்த சக்தி குண்டலினி சக்தின்னு ஒன்று மேல்நிலைக்கு போகணும் போகணும்.
ஓ
இது கீழ்நிலையில் இருக்கும்போது மனுஷன் இந்த உலகத்தோட இன்பத்தை மட்டுமே அனுபவிச்சு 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 முடிச்சிருவான். ஆனால் இது இதுக்காக தான் படைக்கப்பட்டதானா இதுக்காக மட்டும் படைக்கப்பட்டதில்லை. அது ஒரு நோக்கம். ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் உல புலனோட இன்பம் தேவை. அந்த இன்பம் என்னன்னு தேவை. ஏன்னா திருநாவுக்கரசர் சொல்கிறாரு, அவர் வந்து என்ன பண்ணுறாரு, சின்ன வயசுலேயே இந்த சமணர்களோட குரூப்பில் சேர்ந்துட்டு அவர் ஒரு அறுபது வயசுக்கு மேலே அது கூடவே இருந்துடுறாரு. அப்போ அறுபது வயசுல முடிஞ்சு சிவபெருமானோட அந்த உண்மையோ உண்மையோட அந்த வேல்யூ தெரிஞ்சதுக்கப்புறம் திரும்ப தான் அக்கா அக்காவை தேடி வந்து சைவத்தில் ஈடுபடுறாரு. அப்போ அவர் ஒரு வேதனைப்படுறாரு, நான் வந்து சின்ன வயசுலேயே வந்திருந்தேன்னா எல்லாரையும் மாதிரி ஒரு மனையாள் சுகம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அந்த வயசும் எனக்கு போயிடுச்சு. சரி, இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தா நான் இப்போ வந்துக்கிற சிவபெருமானை பற்றி உண்மையாச்சும் தெரிஞ்சு அந்த இன்பமாக தான் இருந்திருப்பேன். அப்போது என் வாழ்க்கையில் எந்த இன்பத்தையுமே நான் அடைய முடியாத அளவுக்கு நான் வீணாக்க என் காலத்தை கழிச்சிட்டேன். ஏன்னா அறுபது வயசு தாண்டி போயிட்டார் அவர், அதனால வேதனைப்படுறாரு. அப்போது நாம சிவபெருமான அந்த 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 சக்தியானது எதுக்காக இருக்குதுன்னா, இந்த உலகத்துக்கு கீழே இருக்கும்போது உலக உற்பத்திக்காக பயன்படும். இதுவே மேல்நிலைக்கு போச்சுன்னா அதுதான் அது வாசியாக மாறும். சரிங்களா? இது வந்து சிவபெருமான கழுத்தில் இப்படி தான் இருக்கும்.
ஆமாம்.
சரிங்களா? அப்போ அது எப்படி இருக்குன்னா வெளியே அடையாளம் பண்ணி காட்டிக்கிறாங்க. அது உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னா இங்கே ஓடக்கூடிய மூச்சு தான் அந்த பாம்பு.
ம்
இது எங்கே இருக்குதுன்னா இங்கே ஒரு ஜான் ஏறினா முறம் சறுக்குதுன்னுவாங்க.
ம்
இது முழமாக இங்கே இருக்கிறதுனால பிரயோஜனம் கிடையாது. இது இதுக்குள்ளே ஓடுற இந்த முழமானது குறைஞ்சி இங்கே ஜானா மாறணும். இங்கே ஜானா மாறினானா அங்கே தூங்கின இந்த பாம்பு இங்கே படம் எடுக்கும். கீழே இருக்கும்போது அது தூங்கின்னு தான் இருக்கும்.
ம்
அது சக்தி என்னன்னு தெரியாமல் அது தூங்கிட்டு இருக்கு. அப்போது மேல்நிலைக்கு அது வந்தால் அது சீவனாக இருக்கிற ஒருத்தனை சிவனாக மாற்றக்கூடிய சக்தி அந்த பாம்புக்கு உண்டு. அதை புரிஞ்சால் அந்த உண்மையை நம்ம உணரலாம். அதுக்காக தான் சிவனோட கழுத்தில் இந்த அடையாளம்லாம் இருக்குது.
இப்ப மூன்றாவது கண்ணு ஒன்று போட்டிருக்காங்க ஐயா சிவபெருமானுக்கு, அது என்னங்க?
ஆமாம், அதுதான் சொன்னேனே சாமி, சிவபெருமான். அதுதான் போன வீடியோவில் கூட சொன்னோம் நம்ம. சிவபெருமான் சாதாரணமாக வந்து காமனை எரிச்சாலே இப்படி கடைக்கன் பார்த்தாலே சத்துர எரிஞ்சிட போகிறாரு. அவருக்கு எதுக்கு தனியாக ஒரு கண்ணை திறந்து அதை காட்டி அந்த காமனை அழிக்கணும் அப்படின்னா, இந்த மனுஷனுக்கும் இந்த காமம்ன்ற எண்ணம் எப்போ அழியும் அப்படின்னா, இந்த மூன்றாவது கண்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த புருவ மையத்தில் ஆக்ஞா சக்கரத்துக்கு நம்மளோட சுவாசத்தை கொண்டு வந்து நிறுத்தி அங்கே ஓட்டத்தை ஆரம்பிச்சாதான் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த காமம்ன்றது அழியும். அது வரைக்கும் மனுஷனை காம உணர்வுன்றது மறைக்கலாமே தவிர அழியாது.
இப்ப நமக்கும் மூன்றாவது கண்ணு இருக்காயா?
எல்லாருக்குமே உண்டு. எல்லாருக்கும் மனுஷர்களாக பிறந்தக்கூடிய எல்லாருக்கும் உண்டு. ஆனால் இங்கே விஷுவலாக பார்க்குற மாதிரி கண்ணு கிடையாது அது, புரியுதுங்களா? அது மயிர் இழை தான் அதோட ஓட்டை. ஆனால் அதுக்குள்ளே இந்த உலகத்தையே நம்ம காணலாம். ஏன்னா பிரபஞ்சன்றது இந்த அண்டா சராசரத்தையும் சுருக்கி தான் உள்ளுக்குள்ளே அவன் ச அண்டா சராசரமாக வச்சுக்கிறான். இதுக்கு கீழே இருக்குது மண், இதுக்கு மேலே இருக்குது விண்ணு, சரிங்களா? அப்போ இந்த விண் உலகத்தில் என்னெல்லாம் பார்க்குறோமோ அதை எல்லாமே இந்த இடத்துலயே நம்மளால் பார்க்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்படி ஓடிட்டு இருக்க இந்த மூச்சை மடமாற்றி இங்கே எடுத்து வந்து நம்மளால் நிறுத்தி அங்கெல்லாம் பழக ஆரம்பித்தோம்னா அந்த சுழுமுனியை நம்மளால் தட்ட முடிஞ்சால் அந்த வாசல் அப்போ திறக்கும். அந்த வாசல் திறந்தால் என்ன ஆகும்னா, இது வரைக்கும் காணாத இந்த இந்த கண்டுட்டு இருக்க இந்த உலகம்லாம் மறைஞ்சு இது வரைக்கும் காணாத ஒரு விஷயங்கள் எல்லாம் நம்மளை நம்மளால் பார்க்க முடியும், நம்மளால் உணர முடியும். அதை ஞானிகள் அடைஞ்சிருக்காங்க. நாமளும் ஞானிகளை கும்புறதோடு விட்டுலாமல் அவங்க எந்த வழி போனாங்களோ அந்த வழியில் நாமளும் போய் அந்த லடாடம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல நாமளும் போய் உக்காஞ்சோம்னா நமக்கும் அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. நமக்கும் அந்த கண்ணு திறக்கும். கண்ணு திறக்கணும்னா நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கண்ணு மூடி, அதாவது இந்த கண்ணு உலகத்தை பார்க்கக்கூடிய சக்தி மட்டும்தான் அந்த கண்ணுக்கு உண்டு. இந்த உலகத்தை தாண்டி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஏன் நமக்குள்ளே ஆயிரம் விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் பார்க்கக்கூடிய சக்தி இந்த கண்ணுக்கு கிடையாது. அப்போ எதால முடியும்னா, இந்த புருவ மையம்னு சொல்லக்கூடிய அந்த ஆக்ஞா சக்கரத்திலாம் நம்ம போய் சேர்ந்துட்டோம்னா அங்கே ஒரு விழிப்பு நிலை ஏற்படும். அதுதான் நமக்கு நெற்றிக்கண்ணு சொல்கிறாங்க. அந்த விழிப்பு நிலையை அடைஞ்சிட்டா இந்த உலகத்தில் இருக்கிற ஞானம் எல்லாம் நம்ம கை வந்து சேர்ந்துரும்.